அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில் இரநூத்தி முப்பத்தெட்டு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா, அதாவது நானூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருக்கல் முறையில் நானூற்றி இருபத்தஞ்சு பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் நானூற்றி இருபத்தி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தொன்று ட்ரிபிள் ஜீரோ. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. மூணாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போலி, மூணாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தாறு நூறு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினெட்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினெட்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபது நூற்றம்பது. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூ இரநூத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சிக்ஸ் பெருக்கல் நானூற்றி இருபத்தி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தாறு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி மூணு ஜீரோ ஐம்பது. இதில் முதலுக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதிமூணு தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதிமூணு. நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பத்தொன்று. நாலாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பர் சி போலில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தேழு நானூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி அறுபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி மூணு நானூற்றி இருபத் எழுபத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி மூணு. அடுத்தது நூற்றி பதினாலு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு. அடுத்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினாலு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாலு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தி நாலு ஐம்பது. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நானூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தாறு அறுநூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் பார்த்திங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு.
இரநூத்தி இருபத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஜீரோ நாற்பத்தாறு. நாலாம் நம்பர் பி போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பது. இதில் முதலுக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி பத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அஞ்சு எழுபத்தஞ்சு. இதில் முதலுக்கிற நம்பர் ஐநூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி நாற்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ஐ டபுள் ஜீரோ. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தேழு டபுள் ஜீரோ. இதில் முதலுக்கிற நம்பர் ஐநூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி அறுபத்தாறு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி அறுபத்தாறு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தாறு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு ஐநூற்றம்பது. இதில் முதலுக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி அறுபது. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தெட்டு நானூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதலுக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் நானூற்றி இருபத்தி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு அஞ்சு. இதில் முதலுக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு. இதில் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தி நாலு இரநூறு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினாலாம் தேதி Bhagyathara B T பதினொன்றாவது ட்ரா இப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ வந்து நாலு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ வந்து எட்டு ஆச்சு, ஒரு வாரம் தான் அனுப்பிடுது. ரெண்டாம் நம்பர் பி போல் நாலு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி வந்து இன்னைக்கு பண்ணி கொடுக்குறாங்க. மூணாம் நம்பர் ஏ வந்து இருபத்தொம்பது நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் சி வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு, ஒரு மூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. நாலாம் நம்பர் பி போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு, இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சு மாதம் பதினாலு. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு மாதம் பதினாறு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ போல் மூணு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி போல் வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துறாங்க. ஏழாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு, ஒரு ஏழு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் மாதிரி. எட்டாம் நம்பர் பி வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் சி வந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னு மாதம் பதினாலு. ஒன்பது நம்பர் ஏ வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சுன்னு மாதம் பதினாலு. ஒன்பது நம்பர் பி வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு, ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பது நம்பர் சி வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஜீரோ பத்துனா ஏ போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துறாங்க. ஜீரோ பத்துனா பி ஒரு நாள் ஆச்சு, ஜீரோ பத்துனா பி வந்து ஒரு நாள் ஆச்சு, ஜீரோ பத்துனா சி வந்து அஞ்சு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் நாலாம் நம்பர், பி போல் ஏழாம் நம்பர், சி போல் ரெண்டாம் நம்பர், நாலு ஏழு ரெண்டு. நேற்று பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஏழு கொடுத்துருந்தாங்க. ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்துருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தோம்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஏழாம் நம்பர் பி போர்டில் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் போக கொடுத்த நம்பரவே திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வராங்க. இங்கே பாருங்கள், நானூற்றி எழுபத்தி ரெண்டு நாலு ஏழு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கொடுத்துருக்காங்களா? ஏழு நாலு பிசி போர்டில் வந்திருக்கு, நாலு ஏழுன்னு அப்படியே மாற்றி கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் இருபத்தி நாலு, சரிங்களா? ஏற்கனவே வந்ததா இங்கே நாற்பத்தி ரெண்டுன்னு அப்படியே மாற்றி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? ஏற்கனவே வந்த நம்பரை தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வராங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இப்போ பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தோம்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினோரு நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? அடுத்தது பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் பன்னெண்டு நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வந்து பதினஞ்சு நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு நம்பருமே பார்த்தோம்னா இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி கொடுத்துட்டு வராங்க கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி த்ரீ டிஜிட் பெண்டிங் சார்ட் படி வின் ஆயிருக்கு. சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. பெருக்கல் முறையிலும் வின் ஆயிருக்கு, இதுலேயும் வின் ஆயிருக்கு. நம்ம சொன்ன மாதிரியே வின்னிங் வந்திருக்கு நண்பா. தொடர்ந்து நாலஞ்சு நாளாக இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க, பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள், வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், சரிங்களா? ஏன்னா இருபத்தொம்போது நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் இருபத்தி மூணு நாள் ஆச்சு. இந்த ரெண்டு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாம். பத்து டு அதாவது பத்து டு இருபது வரை இருக்கிற எண்கள், இருபது டு முப்பது நாற்பது ஐம்பது வரை இருக்கிற எண்கள். இன்றைக்கி எப்படி கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்கன்னா பத்து டு இருபது வரை இருக்கிற எண்கள் பார்த்தோம்னா மூணு நம்பருமே அது இதில் இருந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் பாருங்கள், பதினொரு நாள் கழிச்சு தான் கொடுத்துருக்காங்களா? ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாள் கழிச்சு கொடுத்துருக்காங்களா? ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் கழிச்சு கொடுத்துருக்காங்க. இதில் இதுலேயே மூணு நம்பரும் கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு சில டைம் பார்த்தோம்னா இதில் ரெண்டு நம்பர் இல்லைன்னா இதில் ஒரு நம்பர் இல்லை இதுலேயும் மூணு நம்பர், இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணுற பெருக்கல் முறை மெத்தடும் பெண்டிங் சார்ட் முறை மெத்தடும் ரெண்டு மெத்தடும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.